வாருங்கள் விவசாய நண்பர்களே, நாட்டு மாடு லாபமா நஷ்டமா என்பதை பற்றி பார்க்க போகிறோம். கண்டிப்பாக நாட்டு மாடு மிகப்பெரிய லாபத்தை கொடுக்காது. ஆனால் ஒரு ஆரோக்கியமான பாலையும் ஆரோக்கியமான விவசாயத்திற்கு ஒரு தேவையான ஒரு organic காக செய்யக்கூடிய நல்ல ஒரு இயற்கை உரத்தையும் கொடுக்கும். சீமை மாடை விட கம்பேர் பண்ணும்பொழுது நாட்டு மாடு வலிமையானது, சீமை மாடு வலிமையற்றது. அப்போது நாட்டு மாடு பாலில் வந்து ரொம்ப ஆரோக்கியமாக இருக்குன்றது என்னுடைய நம்பிக்கை. சீமை மாட்டு பால் வந்து அது ஆரோ ஒரு வலிமை இல்லாத உயிரினம் அப்படின்னும் போது அது அதனுடைய பாலும் வலிமையற்று தான் இருக்க வேண்டும் என்று என்னுடைய கருத்து. கண்டிப்பாக லாபம் குறைவு, ஆனால் நமக்கு ஆரோக்கியம் வந்து லாபம். நல்ல ஆரோக்கியமாக வாழலாம். நாம் எவ்வளவுதான் அதிகமாக சம்பாதித்தும் அதை கொண்டு போய் மருத்துவமனைக்கு கொடுத்தால் அது மிகப்பெரிய ஆரோக்கியமான வாழ்க்கையா அப்படி என்றால் அது ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கை இல்லை. சீமை மாடு என்பது ஒரு வலிமையற்ற உயிரினம். அறிவும் குறைவு, வலிமையும் குறைவு. சாணி போட்டு அப்படியே அங்கேயே படுத்துக்கும், ஒரே இடத்துல இருக்கும். ஆனால் நாட்டு மாடு வந்து அப்படி படுக்காது. மாட்டு பாலுக்கு வந்து சர்க்கரை போட்டு தான் குடிக்க முடியும். ஆனால் நாட்டு மாட்டு பாலில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சர்க்கரை போடாமையே குடிக்கலாம். எல்லா டாக்டருமே சொல்கிறது வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை வந்து ஒரு மிகப்பெரிய நோயை கொடுக்கக்கூடியது அப்படின்னு சொல்கிறாங்க. வெள்ளை சர்க்கரையை வந்து சுத்தமாகவே த தவிர்க்கவும் அப்படின்னு சொல்கிறாங்க.
சர்க்கரை போடாமலே இனிப்பாக தான் இருக்கும்.
அது அப்போ பார்த்திங்கன்னா நமக்கு இந்த நாட்டு மாட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சர்க்கரை போட வேண்டிய வேலையே இருக்காது, தேவையே இல்லை. அதோட கொஞ்சோண்டு வெல்லம் ஆட் பண்ணிக்கலாம், நல்லா காஃபி மாதிரியே இருக்கும் உங்களுக்கு. எங்கிட்ட வந்து ரெண்டு நாட்டு மாடு இருக்குது, ஒரு காளை கன்று இருக்குது, ரெண்டு பொட்டைக்கன்றுக்குட்டி இருக்குது. அதில் பார்த்திங்கன்னா ஒரு பன்னுக்குட்டி பொட்டைக்கன்றுக்குட்டிக்கு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து காலில் வந்து புண்ணாயிருக்கு பாருங்கள். இப்போ வந்து ஒரு வைரஸ் நோய் வந்து இது உடம்பெல்லாம் கட்டி கட்டி ஆகிட்டுருக்கு. இங்கே பாருங்கள், கால் வந்து ரொம்ப வீக்கமாக இருக்குது பாருங்கள். காலை வந்து கீழே ஊனவே முடியல, ரொம்ப குழந்த மாதிரி இருந்தது. இப்போ என்னை பார்த்தாவே ஓட ஆரம்பிச்சிச்சு. ரெண்டு மூணு நாளாக வந்து மாத்திரை போட்டதும் அது என்னை பார்த்த உடனே ஓடி போகுது, மாத்திரை போடுறாங்க அப்படி தொந்தரவு பண்ணுறாங்கன்ட்டு பில்லே சாப்பிட முடியல பாருங்கள். எல்லாம் பில்லெல்லாம் எப்படி விட்டு வச்சிருக்குன்ட்டு வாயெல்லாம் ஒரே புண்ணு, மூக்கு வாயெல்லாம் ஒரே புண்ணாயிருச்சு. இன்னொன்று வந்து கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்குது. இந்த வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ரெண்டு மூணு வருஷமாகவே இந்த வைரஸ் தாக்குதல் வந்து நமக்கு இருக்குது. நான் இந்த நாட்டு மாடுகளை வாங்கி வந்து அஞ்சு வருஷம் அஞ்சு வருஷம் ஆகிப்போச்சு. அந்த ஐந்து வருடத்தில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ஒரு மிகப்பெரிய லாபம்னு சொல்ல முடியாது. என்கிட்ட வந்து கன்றுக்குட்டி போடுது. கன்றுக்குட்டி வந்து ஒரு வருஷத்துக்கு பத்தாயிரத்துக்கு வந்து ஒரு கன்றுக்குட்டி விற்க முடியும். ஒரு வருஷத்துக்கு ஒரு வருடத்துக்கு ஒரு கன்றுக்குட்டி, மூணு மாட்டுக்கு வந்து மூணு கன்றுக்குட்டி வந்து வருடத்துக்கு வருது. மூணு வருடத்துக்கு ஒரு வருடத்துக்கு முப்பதாயிரம் சம்பாதிக்கலாம் அந்த கன்றுக்குட்டியில் மட்டும். அதேபோல் வேளாண்மைக்கு வந்து பார்த்திங்கன்னா நாட்டு மாட்டுடைய எரு, கோமியம் இதெல்லாமே வந்து ரொம்ப மிகப்பெரிய உதவியாக இருக்குது. என்னுடைய என்னுடைய பண்ணையில் வந்து பார்த்திங்கன்னா மிகப்ப எல்லாமே organic காக தான் நான் செஞ்சுக்கிறேன். எந்த ஒரு உரத்தையும் நான் போடுறதில்லை பாருங்கள். அதே மாதிரி நாட்டு மாடு சாணி வாரதுக்கு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்கும். ரொம்ப க பல பலன்னு இருக்கும், கட்டி கட்டியாக இருக்கும். அதே சீமாடு சாணின்னா ரொம்ப கொல கொலன்னு இருக்கும், ரொம்ப ஸ்மெல் அடிக்கும். வெறும் தவிடு மட்டும் போட்டால் போதும். தவிடும் பச்சை தண்ணியும் போட்டால் போதும். வேறு எதுவுமே இதுக்கு வந்து அதிகமாக தேவைப்படுறதில்ல. காலையில் ரெண்டு லிட்டர் வரைக்கும் கறக்கலாம் ஒரு நாட்டு மாட்டில். நல்லா தீவனம் கொடுத்தா அதே மாதிரி சாயந்தரம் வந்து ஒரு ஒன்றரை லிட்டரு கறக்கும். ஒரு மூன்றரை லிட்டர் வரைக்கும் ஒரு நாட்டு மாடில் பால் கறக்கலாம். நாட்டு மாட்டுடைய பால் வந்து பார்த்திங்கன்னா எண்பது ரூபாயிலேருந்து நூறுரூவா வரைக்கும் வாங்குறாங்க. ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் அப்படின்னும் பொழுது முந்நூறுரூவா ஆச்சு. அதே மாதிரி அந்தளவுக்கு தான் சீமை மாட்டிலும் கிடைக்கும். நமக்கு லாபம் பா பார்த்திங்கன்னா தீவனம் வந்து வாங்கி போடணும். இன்றைக்கி வந்து தீவனத்துடைய விலை வந்து ஒரு மூட்டை பூசா முப்பத்தஞ்சு கிலோ செக்க பூசா வந்து பார்த்திங்கன்னா ஆயிரத்தி ஐம்பது ரூபாங்க. ஆயிரத்தி ஐம்பது ரூபா கொடுத்து வாங்கி போட்டு மிக மிகப்பெரிய மிகப்பெரிய லாபமாக அப்படின்னா எந்த ஒரு லாபமும் நிற்கலன்னு தான் இன்றைக்கி வந்து சீமை மாட்டு விவசாயிகள் வந்து புலம்புறாங்க. ஆனால் நான் மாட்டை பொறுத்த வரைக்கும் வாங்கினா உடனே விற்க முடியாது. விற்றுட்டு வேறு தொழிலுக்கு நம்மளால் போகவும் முடியாது. பாருங்கள் எரு பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்கள். எவ்வளோ பல பல பலன்னு இருக்குது பாருங்கள். எரு எரு வந்து மக்கின எரு பார்த்திங்கன்னா அதை தான் அதை யூஸ் பண்ணி தான் நாங்கள் பார்த்திங்கன்னா இங்கே கத்திரி செடி எல்லாம் நட்டுருக்கேன். பாருங்கள், தென்னந்தோட்டத்தில் வந்து இப்போ வெயில் காலன்றதால தென்னந்தோட்டத்தில் வந்து நல்ல கத்திரிக்காய் மிளகாய் இந்த மாதிரி இப்போ விவசாயம் வந்து நல்லா வரும். இதே வந்து பார்த்திங்கன்னா நம்ம வெயில் அடிக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா இந்த மாதிரி மிளகா செடியெல்லாம் வந்து வராது. சிட்டம் பிடிச்சிக்கும். சிட்டம் பிடிச்சிக்கும் நான் எங்கள் ஏரியாவில் சொல்லுவோம். குருட்டம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி இலையெல்லாம் வந்து அப்படியே முரடு கட்டி எல்லாம் சுருண்டுக்கும். இலையை வந்து சுருண்டுக்கும். பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குது பாருங்கள். இலை வந்து பார்த்திங்கன்னா நல்லா தெளிவாக இருக்குது. ஏன்னா நிழல் அப்படின்றதுனால தான். இந்த மாதிரி வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிழலில் வந்து நல்லா வரும், அருமையாக வரும். பாருங்கள், ஒரு குப்பை மேனி முளைச்சிருக்கு. குப்பை மேனி வந்து பார்த்திங்கன்னா நல்ல தோல் வியாதிக்கு இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப நல்லது. சட்னி ஆட்டி சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள் எவ்வளோ அருமையாக இருக்குது மிளகா செடி பாருங்கள். பாதி நிழல் பாதி வெயில் வர்ற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா அருமையாக வரும். இந்த மாதிரி வெயில் காலத்தில் எல்லா பயிரையுமே பயிரையுமே வந்து வெயில் காலத்தில் பாதி நிழல் பாதி வர்ற வெயில் வர்ற இடத்துல வந்து நம்ம பயிரிடணும். பாருங்கள், என்னுடைய தோட்டத்தில் நாகமரம் இருக்குது, தென்னஞ்செடி இருக்குது, தென்னை மரம் இருக்குது, கொய்யா இருக்குது. பாருங்கள், கொய்யா இருக்குது. இது எல்லாமே வந்து நம்ம வச்சுக்கிறோம். ஆரஞ்சு இருக்குது. ஆ பாருங்கள், கத்திரி செடியெல்லாம் வந்து எவ்வளோ அழகாக வந்துருக்கு பாருங்கள். பாருங்கள், பாதி நிழல் பாதி வெயில் அப்படின்னும் போது தான் நமக்கு இந்த வெயில் காலத்தில் நல்ல ஒரு விளைச்சலை கொடுக்கும். முழுமையாக வெயில் அடிக்கிற இடத்துல வந்து விளைச்சலை கொடுக்காது. முழுமையாக விளைச்சல் கொடுக்க வேணாம். முழுமையாக வெயில் அடிக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா குளிர்காலத்தில் வந்து பயிரிடணும். வெயில் காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா பாதி நிழல் பாதி வெயில் இருக்கிற இடத்துல தான் பயிரிடணும். அப்போ தான் வந்து நமக்கு வந்து ஒரு நல்ல ஆரோக்கியம், நல்ல ஈல்டு வந்து கிடைக்கும். பாருங்கள், புல்லை பாருங்கள், வந்து புல்லே சாப்பிட மாட்டேங்குது பாருங்கள், போட்டால் அப்படியே நிற்கிது.